Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் நாம் 675வது நாமம் தொடங்கி 687வது நாமம் வரை சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் பிராம்யை நமக என்பதாகும். பிரம்மாவின் சக்தி வடிவினள், பிரமனின் சக்தியான சரஸ்வதியின் வடிவில் இருப்பவள். 8 மாதாக்களில் பிராமியும் ஒருத்தி. கரங்களில் ஜப்பமாலையும் கமண்டலமும் தாங்கி அன்னப்பறவை மீது அமர்ந்திருப்பவள். கமண்டல நீரை தெளிப்பதன் மூலம் எதிரிகளை அழிக்க வல்லவள் என்று கூறுவர். அதாவது அறியாமையாகிய உட்பகையை அழித்து ஞானத்தை அருள்பவள். 676வது நாமம் ஓம் பிரம்மானந்தாயை நமக என்பதாகும். பிரம்மானந்த வடிவினள், நானே பரம்பொருள், அகம் பிரம்மாஸ்மி என்ற பாவனையால் அடையும் ஆனந்தமாக இருப்பவள். பிரம்மம் என்னும் பரம்பொருளின் ஆனந்தமாக இருப்பவள். 677வது நாமம் ஓம் பலிப்ரியாயை நமக என்பதாகும். பலசாலிகளிடத்தில் பிரியமுள்ளவள். ஞானத்தாலும் தவத்தாலும் ஆற்றல்களை பெற்றவர்களே பலசாலிகள். பிரம்ம தேஜோ பலம் பலம் என்று விஸ்வாமித்திரர் உணர்ந்ததாக வால்மீகி உரைக்கிறார். அதன்படி தவத்தின் ஆற்றல் பெற்றவர்களே பலவான்களாக ஆவார்கள். அவர்களை பெரிதும் விரும்புகிறாள் தேவி. புத்திமான் பலவானாவான் என்று கூறுவார்கள். அவ்வகையில் அறிவாற்றல் பெற்ற சான்றோர்களை விரும்புபவள் அம்பிகை. உடம்பே உத்தமன் ஆலயம் எனக் கருதி உடல் நலத்தை பேணும் யோகிகள் பலவான்கள் ஆவார்கள். அவர்களிடத்திலும் பிரியமுள்ளவள் தேவி. பலி என்பதற்கு உயிர் பலி என்று பொருள் கொள்வது மிகவும் தவறானதாகும். கருணையே வடிவான தேவி எப்படி உயிர் பலியில் விருப்பமுடையவளாக இருக்க முடியும்? பலி கொடுக்க இருந்த உயிர்களை அவள் காத்த வரலாறுகளும் உண்டு. 678வது நாமம் ஓம் பாஷா ரூபாயை நமக என்பதாகும். மொழி வடிவினல். ஒலிகளெல்லாம் அம்பிகையின் வடிவங்கள், அவற்றின் பொருளெல்லாம் சிவனின் வடிவங்கள். ஆதலால் மொழிகள் அனைத்தும் தேவியின் வடிவங்களே ஆகும். தமிழன்னை என்று போற்றுகிறோம். இது மொழி அன்பர்களுக்கு உரிய மரபு மட்டுமன்று.
அம்பிகை அடியார்கள் மதித்து பேணும் மரபு, அவர்கள் உருவாக்கிய மரபு என்றும் கூறலாம். அனைத்து மொழிகளும் அம்பிகையின் வேறுபட்ட வடிவங்களே என்று கருதுவதால் அம்பிகையின் அடியார்கள் மொழி காழ்ப்புணர்ச்சியிலிருந்து விடுபட்டவர்களாகவும் விளங்குவர். பன்மொழி புலவர்களாகவும் புகழ் பெறுவார்கள். 679வது நாமம் ஓம் பிருகத் சேனாயை நமக என்பதாகும். பெரிய சேனையை உடையவள். அவ்வப்பொழுது தோன்றும் தீய சக்திகளை அடக்கி அழித்திட அம்பிகை பெரிய சேனையை வைத்திருக்கிறாள். குமரக்கடவுள் என்று போற்றப்படும் முருகனே தேவ சேனாதிபதியாக விளங்குகிறான். மொழி வடிவானவள் அம்பிகை. பல்வேறு துறைகளைச் சார்ந்த அறிஞர் பெருமக்களே இங்கு சேனை என்ற சொல்லால் குறிப்பிடப்படுகின்றனர். ஏனெனில் அம்பிகைக்கு எவரது துணையும் தேவையில்லை. அவ்வாறே அடியார் கூட்டமே சேனை என்பதை நாம் கண்டோம். அவர்கள் எண்ணிக்கையில் மிகுதியாக இருப்பதால் பெரிய சேனை என்றனர். 680வது நாமம் ஓம் பாவ அபாவ விவர்ஜிதாயை நமக என்பதாகும். தோற்றமும் அழிவும் இல்லாதவள். பாவம் என்றால் தோன்றி இருக்கும் நிலை. அபாவம் என்பது புலன்களுக்கு புலப்படாத, அதாவது மறைந்திருக்கும் நிலை. இவ்விரு நிலைகளும் உயிர்களுக்கே உரியது, அம்பிகைக்கு இல்லை. 681வது நாமம் ஓம் சுகாராத்யாயை நமக என்பதாகும். சுகமாக வழிபடத்தக்கவள். ஸ்ரீசக்கர பூஜை, ஸ்ரீவித்யா உபாசனை போன்ற உயர்நிலை வழிபாடுகளால் தான் அவளை வழிபட வேண்டும் என்ற நியதிகள் இல்லை. தாய் தன் குழந்தை சிரமப்பட வேண்டுமென்று எண்ணுவதில்லை. உலகின் தாயாகிய தேவியை எவரும் எப்படி வேண்டுமானாலும் எளிதாக வழிபடலாம். பெண்கள் வீட்டில் இருந்தபடி பட்டாடை உடுத்தி சர்க்கரை பொங்கலையும் தாம்பூலத்தையும் சுவைத்தபடி மகிழ்ச்சியாக தேவியை பூஜிக்கின்றனர். பாமர மக்கள் தங்களுக்கு தெரிந்த முறையில் பொங்கலிட்டும் கூழ்வார்த்தும் அம்பிகையை மகிழ்ச்சியுடன் போற்றி வழிபடுகின்றனர். 682வது நாமம் ஓம் சுபகர்யை நமக என்பதாகும். மங்களத்தை செய்பவள். சுகமாக எளிமையாக வழிபட்டாலும் அம்பிகை தன் அடியார்களுக்கு பல வகையான மங்களங்களையும் செய்கிறாள். அவள் அருள் அனைவருக்கும் சுபத்தையே செய்கிறது.
அசுபம் ஜீவத்தன்மை என்றும் சுபம் சிவத்தன்மை என்றும் கூறுவர். எனவே ஜீவனை சிவமாக மாற்றுவதே அவள் அருளும் சுபமாகும். 683வது நாமம் ஓம் சோபனா சுலபாகத்யை நமக என்பதாகும். உயர் நலம் அளிப்பவளாகவும் எளிதில் அடையக்கூடியவளாகவும் இருப்பவள். மிக உயர்ந்த நிலையில் எட்டாத நிலையில் இருப்பவள் அம்பிகை. ஆனால் அடைய முடியாத இலக்கு அல்ல, தானாகவே இறங்கி வந்து எளிதில் அருள் செய்பவள். நித்யானந்தத்தை அளிப்பதால் சோபனா. ஆராதனை செய்வதற்கு அவள் எளியவள் ஆதலால் சுலபா. நாடி அடைய வேண்டிய இடம் ஆதலால் கதிகி. இவை முறையே சோபனா சுலபா கதிகி என்று கூறப்படுகிறது. 684வது நாமம் ஓம் ராஜராஜேஸ்வரியை நமக என்பதாகும். ராஜாதி ராஜர்களுக்கும் தலைவி, தேவராஜா யக்ஷராஜா போன்ற அனைவருக்கும் தலைவியாக திகழ்பவள். புராண இதிகாச காலத்தில் இருந்த பேரரசர்களுக்கும் அவள்தான் ஈஸ்வரி. பிற்காலத்தில் அரசாண்ட ராஜராஜன் என்ற சோழ பேரரசனுக்கும் அவள்தான் தலைவி. உமா பட்டாரிகா என்று அவன் தேவியை போற்றிய செய்தியை அவனுடைய கல்வெட்டுகள் எடுத்துரைக்கின்றன. 685வது நாமம் ஓம் ராஜ்யதாயின்யை நமக என்பதாகும். அரசை அளிப்பவள். அரசாட்சியை வேண்டுபவர்களுக்கு அவள் அதனையும் அளிக்கிறாள். ஆனால் உண்மை அடியார்கள் அழியும் அரசுகளை விரும்புவதில்லை. மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார், மதிவானவர் தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முக்தி வீடுமன்றோ என்கிறார் அபிராமி பட்டர். தெரிந்தும் தெரியாமலும் அம்பிகையை வழிபட்ட பலருக்கு அவள் அரச வாழ்வளித்த வரலாறுகளை தேவி பாகவதம் விளக்குகிறது. மடாதிபதிகளாக ஞானச் செங்கோல் செலுத்தும் சான்றோர்களும் அரசர்கள் என்று நாம் முன்னரே கண்டோம். அத்தகைய அரிய பதவிகளை அவள் அருள்கிறாள். அவ்வாறே தத்தமது துறையில் அரசர்களாக விளங்குவதற்கும் அவளது திருவருளே காரணமாகும். 686வது நாமம் ஓம் ராஜ்ய வல்லபாயை நமக என்பதாகும். அரசுகளில் ஈடுபாடு உள்ளவள் அல்லது பிரியம் உள்ளவள். தான் அளித்த அரசுகளை ஈடுபாட்டுடன் கவனித்து நல்லாட்சி நிலைத்திடச் செய்வாள்.
ஏனெனில் மக்கள் அனைவரும் அவளது குழந்தைகள். அனைத்துலக ஆட்சி, ஸ்ரீநகர ஆட்சி என்று பல்வேறுபட்ட ஆட்சிகளிலும் ஈடுபாடு உடையவள். அவற்றின் செயல்பாடுகளை உன்னிப்பாக கவனித்து வருபவள். நிறைவாக வரும் 687வது நாமம் ஓம் ராஜத் கிருப்பாயை நமக என்பதாகும். பெருமை மிக்க கருணை உடையவள். அவளது கருணை மிகவும் பெருமை பொருந்தியது. ராஜநாகம், ராஜஹம்சம், ராஜவண்டு என்பது போல் மிகச் சிறந்த பொருளில் ராஜத் கிருப்பா என்றனர் வாக்தேவிகள். நின்னை சில வரங்கள் கேட்பேன், அவை நேரே இன்றெனக்குத் தருவாய் என்றன் முன்னை தீய வினை பயன்கள் இன்னும் மூளாது அழிந்திடல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கு ஏதும் கவலையறச் செய்து மதிதன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய் என்ற மகாகவி பாரதியாரின் பிரார்த்தனையோடு இன்றைய நிகழ்வு நிறைவு பெறுகிறது. நாளையும் அன்னையின் பெருமைகளை கூறும் நாமங்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 675வது நாமம் தொடங்கி 687வது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.